வணக்கம் என் தமிழ் உறவுகளே. ஒரே நாளில் விதை விதைத்து அறுவடை செய்த அதிசயத்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஊர்ல தான் சிவபெருமானை விவசாயம் செய்திருக்காரு. விவசாயம் செழிக்கவும், நாட்டியத்தில் சிறக்கவும், தோஷங்கள் நிவர்த்தியாகவும், நீண்ட ஆயுளுக்காகவும் வழிபடக்கூடிய சிவக்கொழுந்தீஸ்வரர் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டம். கடலூர்ல இருந்து சிதம்பரம் செல்லும் சாலையில் ஆலப்பாக்கம் செல்லும் வழியில தீர்த்தனகிரி என்ற ஊர்ல தான் இந்த கோவில் இருக்கு. இந்த கோவிலுக்கு போறதுக்கான சரியான வழியை ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. அகன்ற பரந்த ராஜகோபுரம் மூன்று நிலை தோற்றத்தில் நம்மை வரவேற்கிறது. அருகிலேயே வெளி பிரகாரத்தில் தென் திசை நோக்கி தனி சன்னதியில் அம்மன் வீற்றிருந்து அருள் பாலிக்கின்றார். இத்தலத்தின் இறைவி மங்களாம்பிகை கருந்தடக்கண்ணி அம்மன் இங்கு காட்சி தருகின்றார். அம்பாளை இங்க நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. இத்தலத்தின் மூலவர் நான்கு யுகங்கள் கண்ட சுயம்பு மூர்த்தி, சுந்தரரால் பாடல் பெற்ற நடுநாட்டு தலம். திருமாலும் பிரம்மாவும் இசையமைக்க நடராஜர் நடனம் ஆடும் கோவில். அதனாலதான் இந்த கோவிலுக்கு வந்தா நாட்டியத்திலும் இசையிலும் சிறந்து விளங்கலாம். இத்தலத்தின் நந்தி தேவர் சிறப்பான தோற்றத்தில் இருப்பார். ஒரு காது நின்ற திருக்கோலத்திலும் மற்றொரு காது வளைந்த தன்மையையும் தலை சற்று இடது பக்கம் சாய்ந்து அமர்ந்தவாறும் இருக்கும். நந்திதேவர் இந்த தோற்றத்துல இந்த கோவில்ல இருக்கிறதுக்கு ஒரு புராண கதையும் இருக்கு. அது என்னன்னா, சிவபெருமான் பார்வதி தேவிக்கு உபதேசம் செய்தார். உபதேசத்தை நந்தி எதிரில தானே இருக்காரு, அவருடைய காதிலும் விழுந்தது. ஒருவருக்கு உபதேசம் செய்யறத மத்தவங்க கேட்க கூடாது என்பதற்காக நந்தி தேவர் இந்த மாதிரி அமைப்புல இங்க இருக்காரு.
இங்குள்ள சாளரத்தின் சிறு துவாரம் வழியாக கூட நம்ம மூலவரை தரிசனம் பண்ண முடியும். வாங்க இப்ப பார்க்கலாம். பங்குனி மாதம் இருபது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு ஆகிய மூன்று நாட்களில் சூரிய ஒளி சுவாமியின் மீது விழுகிறது. இத்தல மூலவர் சிவக்கொழுந்தீஸ்வரர் இங்கு காட்சி தருகின்றார். அகத்திய முனிவர், கரடி உருவ ஜாம்பவான், சூரியன், சந்திரன், பிரம்மா, மகாவிஷ்ணு, கர்தம மகரிஷி, பிருங்கி மகரிஷி ஆகியோர் இத்தலத்தில் வழிபட்டுள்ளனர். இங்க ஒரு பெரிய கிணறும் இருக்கு. மன்னர்கள் பலரால் திருப்பணியும் செய்யப்பட்டிருக்கு. கர்தம மகரிஷி என்னும் முனிவர் இந்த தலத்துல சிவக்கொழுந்தீஸ்வரரை வணங்கி தன் தோஷத்தை போக்கிக் கொண்டார். அதனாலதான் தோஷங்கள் நிவர்த்தியாக இந்த கோவிலுக்கு வந்து வழிபடலாம். அகத்திய முனிவர், கரடி உருவ ஜாம்பவான், சூரியன், சந்திரன், பிரம்மா போன்றோரின் சிற்பங்கள் புடைப்பு சிற்பங்களாக இங்க இருக்கு. தல புராண கதைகளும் இங்கு புடைப்பு சிற்பங்களாக இருக்கு. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், ஏர்கலப்பையை கொண்டு வயலை உழுவது போன்ற ஒரு அழகிய சிற்பம் இருக்கும். வலம்புரி விநாயகர் இங்க இருக்காரு, நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இரண்டாயிரம் ஆண்டுகள் மிக பழமை வாய்ந்த கோவில். கோவிலில் உள்ள சிற்பங்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கே தெரியும், மிகவும் பழமையான கோவில். சிற்பங்கள் சுவாமியை வணங்குவது போலவும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கதையை சொல்வது போலவும் அழகாக இருக்கு. தல புராண கதையை உணர்த்துவது போலவும் பார்த்ததும் எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரியும் ரொம்பவே அழகா இங்குள்ள சிற்பங்கள் எல்லாமே இருக்கு.
தல வரலாறு என்னன்னா, பெரியான் என்னும் உழவர் அடியர்களுக்கு உணவளித்து வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் தன் வயலில் உழுது கொண்டிருக்கும் பொழுது ஒரு பெரியவர் உருவில் சிவபெருமான் வந்து பசிக்கிறது, உணவு வேண்டும் என கேட்கிறாரு. அப்பொழுது பெரியான் அன்றைய தின அடியர்களுக்கு உணவு கொடுத்து முடித்து விட்டார். என்ன செய்வது என்று தெரியாமல் திகைக்கிறார். அதன் பின் தன்னிடம் இருந்த விதைத்திணையை கொடுத்து அந்த பெரியவரின் பசியை அகற்றினார். அதன் பின் விதைத்திணை இல்லையே, என்ன செய்வது என்று நினைத்து கொண்டே வீட்டுக்கு வராரு. அப்பொழுதுதான் அவருக்கு பெரிய ஆச்சரியம் காத்துக்கிட்டு இருந்தது. மறுபடியும் வயலை வந்து பார்க்கும் பொழுது வயல் முழுவதும் திணை வளர்ந்து முதிர்ந்து அறுவடைக்கு காத்திருந்தது. அப்பொழுதுதான் வந்தது சிவபெருமான் என உணர்ந்தார். கோவிலில் அதிகமான கல்வெட்டுக்களும் நம்மளால பார்க்க முடியுது. சிவனே ஒரே நாளில் விதை விதைத்து அறுவடை செய்ததால் தான் இந்த ஊருக்கு திருத்திணை நகர் என பெயர் வந்தது. தீர்த்தனகிரி, திருத்திணை நகர், ஓம்காரபுரம் என பல பெயர் இந்த ஊருக்கு இருக்கு. ஆனா தற்பொழுது தீர்த்தனகிரி என்ற பெயரே வழக்கத்துல இருக்கு. இப்ப நம்ம விநாயகர் சன்னதிக்கு வந்திருக்கோம். இங்கு வலம்புரி விநாயகர் காட்சி தருகின்றார். ஜாம்பவனால் உருவாக்கப்பட்ட தீர்த்தம் இந்த கோவில்ல இருக்கு. அந்த தீர்த்தத்திற்கு ஜாம்புவ தடாக தீர்த்தம் என பெயர். இந்த கோவில் முழுவதும் நிறைய கல்வெட்டுக்களும் இருக்கு. கோஷ்டத்தில் லிங்கோத்பவர் இருக்கார். இங்க நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். விஷ்ணு பகவான் சங்கையும் சக்கரத்தையும் ஏந்தியவாறு இங்கு காட்சி தருகின்றார். தரிசனம் பண்ணிக்கலாம். கர்தன மகரிஷியை போலவே பிரிங்கி மகரிஷியும் இந்த தலத்துல வந்து தோஷம் நீங்க வழிபட்டிருக்காரு. அவர் ஒரு தீவிர சிவபக்தராய் இருந்திருக்காரு. தன்னுடைய வாழ்க்கையில சிவனை தவிர மற்ற யாரையுமே வணங்கக்கூடாது என்ற கொள்கையோட அவர் இருந்தாரு. ஒரு சமயம் சிவனும் பார்வதியும் ஒன்றாக அமைந்திருக்கும் போது வண்டு வடிவெடுத்து சிவனை மட்டுமே சுற்றி வந்து தரிசனம் பண்ணாரு. இப்ப நம்ம முருகன் சன்னதிக்கு வந்திருக்கோம். இங்க முருகப்பெருமான் ஸ்ரீ வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகின்றார். தரிசனம் பண்ணிக்கலாம்.
மகரிஷி வண்டு உருவெடுத்து சிவனை மட்டுமே தரிசனம் பண்ணது பார்வதி தேவிக்கு வருத்தத்தை அளிச்சது. அதனால பார்வதி வண்டுவில் இருக்கும் சக்தியை நீக்கினாங்க. அப்பொழுது சக்தி இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது என்பதை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. சக்தி இல்லையில் சிவம் இல்லை என புரிந்து கொண்டு தன் தோஷம் நீங்க இங்கு வந்து சிவனை வழிபட்டாரு. இந்த கோவிலின் ஸ்தல விருட்சம் கொண்டை மரம். மரத்திற்கு கீழே சிவலிங்கமும் உள்ளது. இங்கு நவகிரகங்கள் இருக்கின்றன. நம்ம நவகிரகங்களை தரிசனம் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம தண்டாயுதபாணி சன்னதிக்கு வந்திருக்கோம். இங்க தண்டாயுதபாணியை தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த கோவில்ல கொண்டாடப்படும் திருவிழாக்கள் தமிழ் மாதமான வைகாசி பதிமூணாம் நாள் பிரம்மோற்சவம் நடக்குது. ஆங்கிலத்துல மே ஜூன் மாதத்துல, மாசி மாசத்துல ஆங்கிலத்துல பிப்ரவரி மார்ச்ல சிவராத்திரி நடக்குது. ஐப்பசியில் அக்டோபர் நவம்பர்ல அன்னாபிஷேகம் நடக்கும். இங்கு பெரிய நாகத்தின் சிற்பமும் நடுவில் சிவபெருமானும் இருக்காரு. பாலசுப்பிரமணியர், பைரவரும் இங்கே இருக்காங்க. நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை திறந்திருக்கும். மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரை திறந்திருக்கும். மிக பழமை வாய்ந்த கோவில், பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. கண்டிப்பா ஒரு முறை வந்து பாருங்க. இங்கு நடராஜர் ரொம்பவே அழகா காட்சி தருகின்றார். இத்தலத்தின் மூலவர் சிவக்கொழுந்தீஸ்வரர் கிழக்கு முகமாக காட்சி தருகின்றார். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம்.